அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. Actually புதன்கிழமை பாராயணத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அது ஒரு மேஜிக்கல் மூமெண்ட் நடந்தது. இப்படி ஆரம்பிக்கணும், இதை தான் செய்யணும். ஏன்னா புதன் புதன் கிரகம் வந்து புத்திசாலித்தனத்துக்கு பெருமாளுடைய நாளுங்கிறதுனால செல்வ செழிப்பு ஏற்படும். அதே நாளன்னைக்கு குருவை பற்றி படிக்கும்போது குரு கடாட்சம் கிடைக்கும். இப்படி எல்லா விதமான நன்மைகளும் தரக்கூடிய புதன் பாராயணம்ங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத நான் வந்து நம்மளுடைய முந்தைய பதிவுகளில் சொல்லியிருப்பேன். ஏகப்பட்ட பேர் அதில் படிச்சுண்டும் இருக்கா. புதன்கிழமை பாராயணத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா அது நடந்துட்டு இருக்கு. அதில் இப்போ என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய டிவோட்டி ஒருத்தருக்கு பாபா வந்து ஒரு விஷயத்தை உணர்த்தி இந்த புதன்கிழமை பாராயணம் பண்றவாள்ல இருந்து ஒன்பது பேருக்கு உன்னால் ஆனதை பண்ணணும்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கார். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா இது? அவ மனசுல அவளை தோண வச்சு அவள்கிட்ட சொல்லி அவ அதை செய்யும்போது பாபாவுக்கும் அவளுக்குமான கனெக்ஷன், அவ பாபாவை உணர்ந்த விதம், பாபா அவ கிட்ட எவ்வளோ தூரம் கருணையா நடந்துக்கிறாருங்கிற விஷயம், தொடர்ந்து பல அதிசயங்களை நடத்தின்னு இருக்கார் அவர். எங்கெங்கேயோ நம்ம டிவோட்டிஸ்க்கு அங்கங்க சொல்லும்போது எனக்கு அப்படியே பா என்ன மாதிரி மகா புருஷர் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அவ்வளோ கருணை உள்ளம் கொண்டவர் நம்மளுடைய பாபுக்குட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ சாய் பிரவீணாங்கிற டிவோட்டி வந்து ஒரு ஒன்பது பேருக்கான சுவாமியோட பிரசாதம் அனுப்பி வச்சிருக்கா. அதுவும் ஷிரடியிலிருந்து வாங்கி அனுப்பியிருக்கா. அவ வந்து என்னெல்லாம் பாபாவை பத்தி சொல்றா, அவளுக்கு நடந்த அற்புதம் என்ன, சுவாமி எதை உணர்த்துறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை ஒவ்வொருத்தர் மூலமாகவும் பண்றார் அப்படிங்கிறது நிஜமாவே ஒரு பெரிய அற்புதமா தான் இருக்கு. நம்மளுக்கெல்லாம் நினைச்சா கூட beyond our thoughts, beyond our லிமிட்ஸுங்கிற மாதிரி தான் it's happening every day. I'm really really feeling like you know I'm so blessed அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோன்றது. Because we all are blessed. That is why Baba is giving us so much of blessings, abundant blessings to everyone here. And he is just inducing everyone to support others and trying to give our support. என்னடா இங்கிலீஷ்ல பேச ஆரம்பி, சாரி, மன்னிச்சிடுங்க. நம்மளுடைய சப்போர்ட் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக அவ பண்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமா இருக்கு. சாய் பிரவீணாஜி நிறைய சொன்னா பாபாவை பத்தி. நான் சொன்னேன், அது எல்லாமே உங்களுடைய வாய்ஸ் மூலமா எனக்கு அனுப்பி விடுங்கோ, கண்டிப்பா அது எல்லாருக்கும் போய் சேரட்டும். ஏன் மற்றவாளுக்கு செய்யணும் அப்படிங்கிற இம்பார்ட்டன்ஸ் அப்படி இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பாபா உணர்த்தின்னு தான் இருக்கார். நம்ம அடுத்தவாளுக்கு செய்ய செய்ய நமக்கு நல்லது நடக்குங்கிறது தான் இதுலேருந்து தெரிய வருது. ஸோ இப்போ சாய் பிரவீணா அவர்கள் அவளுடைய எக்ஸ்பீரியன்ஸா என்ன சொல்றா அப்படின்னு கேட்கலாம்.
ஜெய் சாய்நாத். நான் சாய் பிரவீணா பேசுகிறேன். நான் சேலமில் இருக்கேன். சாய்ராம். பாபாவை பற்றி பேசணும்னா நம்மளுக்கு வருஷங்கள் பத்தாது. முதன் முதல்ல எனக்கு பாபா அப்படின்னா யார் அப்படின்னு தெரியாத காலகட்டங்களில் நான் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்கள் அக்கா வீட்டுக்கு நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன். முதன் முதல்ல அவங்க தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. நான் போன முதல் கோயில் பாபான்னு எனக்கு அறிமுகமானது நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நாகாசாய் டெம்பிள்.
அங்கே தான் நான் ஃபஸ்ட்டு டைம் பாபாவை பார்த்தேன். அதெல்லாம் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போது பாபாவை நான் பார்க்கும்போது நினச்சேன், இது யார் இந்த ஒரு வயசான மனுஷன், ஏதோ கேசரியெல்லாம் தராங்க, சாப்பாடெல்லாம் போடுறாங்க, ஆனால் அந்த பகவான் எனக்கு இவ்வளோ அனுக்கிரகம் பண்ணி, ஏன்னா நான் என்றைக்கோ வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிருக்க வேண்டியவ. வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் செய்ய சொல்ல முடியாத அளவுக்கு நான் கஷ்டப்பட்டேன். என்னையே அறியாமல் நான் தூங்கிட்டு இருக்கும் போது திடீர்னு முழிப்பு வந்துட்டு நாலு மணிக்கு என்னவோ என் உள்ளுணர்வு சொல்லுது, நீ போய் ஷிரடி லைவ் பாரு பாரு பாருன்னு எனக்கு ஒரு உள்ளுணர்வு தோண்டிகிட்டே இருக்குது. சரி அப்படி ஒன்று இருக்கோ என்னவோ, ஏன் நம்மளுக்கு இப்படி தோணுச்சு, ஏன் நம்மளுக்கு தூக்கம் கலைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நான் போய் அப்போ தான் ஃபஸ்ட்டு டைமு ஷிரடி லைவ் போடுறேன். போட்டு ஓப்பன் பண்ணால் அப்போ தான் ஆரத்தி ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பாபாவை எழுப்புறாங்க. அப்போ தான் நான் மீண்டும் என் வாழ்க்கையில் நான் பாபாவை பார்க்குறேன். எங்கேயோ எப்பயோ கேட்டாப்புல ஒரு ஒரு குரல், என்னோட பக்தனை நான் ஒரு சிட்டுக்குருவியின் கால்களை கட்டி இழுக்கிறாப்புல நான் இழுப்பேன் அப்படின்னு சொன்ன வார்த்தை மட்டும் எனக்கு ஞாபகம் வருது. அது ஏன் வந்துச்சு, எப்படி எனக்கு அது ஞாபகத்தில் வந்துச்சு, யார் என்கிட்ட சொன்னா, அது எப்படி என் மனசில் பதிஞ்சிச்சு, அதெல்லாம் எதுவுமே தெரியல. எதுக்காக எனக்கு இப்படி ஒரு முழிப்பு கொடுத்தீங்க, நான் எதுக்காக எழுந்திருக்கணும், எதுக்காக லைவ் பார்க்கணும், என்ன காரணத்துக்காக இப்படி எனக்கு தோணுது, நான் ஏன் இதை பார்த்துட்ருக்கேன்னு எனக்குள்ளாரையே நிறைய கேள்விகள். அப்போது பாபாவுக்கு ஆரத்தி எல்லாம் பண்ண போகிறாங்க, எல்லா அலங்காரமும் பண்ணிட்டாங்க. அழகாக வந்து பாபாவினுடைய நெஞ்சில், அப்புறம் ரைட் சைட் லெஃப்ட் சைட் கைகளில் அந்த அல்லிப்பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூவை கொண்டாந்து வைக்கிறாங்க. ஃபைனலாக ஆரத்தி ஆரம்பமாக போகுது. நான் நினைக்கிறேன், சரிங்க சாயி, நீங்கள் தான் என்னை எழுப்புனீங்க, நீங்கள் தான் என்னை இப்போ இதை பார்க்க வைக்கிறீங்க, நீங்கள் என்னை ஏற்றுக்கிட்டீங்க உங்கள் பிள்ளையா அப்படின்னா எனக்கு அந்த பூ உங்கள் செஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த பூ வந்து விழுகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாயி நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் அப்படி நினச்ச மாத்திரத்தில் அந்த லைவ் வந்து அப்படியே பிளாங்க் ஆகிடுச்சு. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நான் அழுகிறேன், அப்பா நான் என்ன அப்படி ஒரு பாவியா, நான் என்ன உன்னை கேட்டேன், நீ தான் எழுப்புன அப்படின்னா எனக்கு நீ அதை செய்யின்னு தானே நான் கேட்டேன், அதுக்காக அந்த அந்த வீடியோவே ஸ்டாப் ஆகணுமா, நான் அவ்வளோ ஒரு துரதிருஷ்டசாலியா அப்படின்னு நான் நினச்சி அழுகிறேன். நான் அழுத உடனே மறுபடியும் அது மறுபடியும் அதே லைவ் மறுபடியும் ஓப்பன் ஆகிட்டு பாபாவுக்கு அந்த எந்த பூ நான் வந்து விழுகணும்னு நினச்சேனோ அந்த பூவே அங்கே இடத்துல இல்லை. எப்படி இருக்கும் சொல்லுங்கள் சாயி மனசு. அப்போது அந்த பூ வந்து விழுந்துச்சா விழுகலையா, என்ன நடந்துச்சு, அப்போது அந்த அந்த சின்ன ஆசை கூட என் வாழ்க்கையில் இல்லையா அப்படின்னு நான் என்னென்னோ யோசிக்கும்போது நான் மறுபடியும் நினைக்கிறேன், சரிங்க சாயி அந்த பூ எப்படி விழுந்ததுன்னு எனக்கு தெரியலப்பா, ஆனால் உங்கள் ரைட் சைடு இருக்க பூ கீழே விழுந்ததுன்னா நீங்கள் என்னை மகளாக ஏற்றுண்டீங்க, நீங்கள் தான் என்னை எழுப்புனீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். நான் அதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அந்த பூ விழுந்துருச்சு சாயி. லைவ் டெலிகாஸ்டில் இதெல்லாம் நடக்குது. எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா நான் பாபாவை பற்றி தெரிஞ்சுக்காத காலம் அது, ஆரம்ப நிலை. எப்படி இருக்கும் சொல்லுங்கள் என் மைண்டு என்ன என்ன என்னன்னு எனக்குள்ளார எண்ணங்கள் தான் ஓடுது. சரி இது யதார்த்தமாக கூட விழுந்திருக்கலாம் இல்லையா? அப்போ நான் மறுபடியும் நினைக்கிறேன், சாயி நீங்கள் தான் நான் கேட்டதுக்கு நீங்கள் தான் பதில் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த லெஃப்ட் சைடு இருக்க பூவும் கீழே விழுகணும்னு நான் வார்த்தை சொல்லி முடிக்கல சாயி, அதுவும் கீழே விழுந்தது, தானாக வந்து விழுந்தது. சரி இப்போது வேறு கலர் பூ வச்சுருக்கா பாபாவோட நெஞ்சில், ஒயிட் கலர் பூ, நான் பார்த்தது வைலட் கலரு.
மறுபடியும் என் புத்தி கீழே தான் போகுது. சரி, இது ரெண்டுமே கூட ஒரு ஆக்சிடெண்ட்டாக கூட நடந்திருக்கலாம் இல்லையா, இதை எப்படி நான் வந்து பாபா பண்ணாருன்னு நான் ஏற்றுப்பேன் என் மனசுக்குள்ளார நானே கேட்டுக்கிறேன். அப்போ நான் மறுபடியும் நினைக்கிறேன், சரி சரி நான் ஃபஸ்ட்டு கேட்ட மாதிரி இந்த நெஞ்சில் உங்கள் செஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த பூவே மறுபடியும் விழுகணும் சாய். நான் நான் சொல்லி முடிக்கல சாய், அதுவும் விழுந்தது. அப்போ ஆரத்தி போயிட்டுருக்கு. ஆரத்தி போகும்போது மேலே வந்து பூஜாரி யாரும் வரமாட்டாங்க இல்லையா. நான் அப்படி அழுகிறேன். எதுக்கு அழுகிறேனே தெரியல. என்ன ஒரு அன்பு அவர்கிட்ட, இந்த இந்த அன்பை எதுக்கு ஈடாகும்? நான் எங்கே இருக்கேன், ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அந்தாண்ட லைவ்ல ஒரு மொபைலில் நான் ஜஸ்ட்டு பார்த்து பேசுகிறது எப்படி என்னோடய அப்பாவுக்கு கேட்குது, எப்படி அதுக்கு பதில் கொடுக்குறாரு பாருங்க. அழுகிறனே தவிர நான் மறுபடியும் நினைக்கிறேன், சாய் அந்த விழுந்த பூ வந்து அதை பூஜாரி எடுத்து மறுபடியும் நெஞ்சில் வைக்கக்கூடாது, அதை உங்கள் சமாதி மேலே வைக்கணும். அப்படி சமாதி மேலே அந்த பூஜாரி வச்சுட்டாருன்னா இந்த பாவியை உங்கள் பிள்ளையா ஏற்றுக்கிட்டீங்கன்னா நம்புறேன்ப்பா, இதுக்கு மேலே நான் சந்தேக பார்வையோடு உங்களை நான் நினைக்க மாட்டேன். நான் நினைக்கலை, அந்த வார்த்தையை நான் வெளியே கூட நான் சொல்லியிருக்க மாட்டேன். அந்த பூஜாரி மேலே ஏறி வந்து அந்த கீழே விழுந்து அந்த பூவை எடுத்து லைவ் டெலிகாஸ்டில் பக்தர்களுக்கு முன்னாடி கேமராவுக்கு முன்னாடி இப்படி கையை மேலே தூக்கி அந்த பூவை காமிச்சு இதோ அவ மராட்டியில் சொல்லிட்டு அந்த பூவை சமாதி மேலே வச்சுட்டாங்க. அதெல்லாம் இன்னும் மறக்க முடியாது சாய். அப்பேற்பட்ட பரமாத்மா நம்ம கும்பிடுறவர். நம்மளே வழி மாறி அவரை வேணான்னு சொல்லி விட்டுட்டு போனால் கூட அவர் நம்மளை விடவே மாட்டார். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா பாபா செய்த அற்புதங்களுக்கு அளவே இல்லை. அவரோட அன்புன்னு சொல்லணும், அற்புதம்னு சொல்லக்கூடாது. இப்போ நான் உயிரோடு இருக்கேன், இன்னைக்கு நான் நல்ல நிலைமையில் இருக்கேன் அப்படின்னா அது என்னோட சாயப்பாவை மட்டும்தான். அப்பேற்பட்ட பரமாத்மா எனக்கு உணர்த்தினார், நீ வந்து இந்த புதன்கிழமை பாராயணம் பண்ணுற வாழ்க்கை நான் கொடுத்ததா கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு தூண்டுதலாக என் மனசுலேருந்து அவர் பேசிட்டேவும் இருந்தார். அவர் சொல்ல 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 என்னால் இருப்பு கொள்ளல. உடனே கால் பண்ணி டிடி நாராயணன் சொல்கிற இந்த சாய் டிவோட்டி, அவங்களோட ஒரிஜினல் படம் தான் நம்ம துவாரகமாயில் சிலாக்களுக்கு மேலே இருக்க அந்த படம். படம் இல்லை, அது நம்ம அப்பா. அந்த லக்கி வின்னர்ஸ்க்கு என்னோடய வாழ்த்துக்கள். அப்பா வராரு உங்களை பார்க்கறதுக்கு. இதை விட என்ன சாய் வேணும் நம்ம வாழ்க்கையில்? எந்த சூழ்நிலையிலையும் அப்பாவை மட்டும் விட்டுறாதீங்க. நம்மளே விடணும்னு நினச்சாலும் அவர் நம்மளை வழி நடத்துவார். நம்மளை விட்டு போகாத ஒரு பரமாத்மா அவர். எல்லா சாய் பக்தர்களுக்கும் வாழ்த்துக்கள் சாய். ஓம் சாய்ராம்.
சாய் பிரவீணா அவர்கள் பேசினதெல்லாம் கேட்டிருப்பேன். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் பாபா உணர்த்துற பல விஷயங்களும் நம்ம எல்லாருக்குமே ஒரு பாடமா இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே புரியறது இப்போல்லாம். கரெக்டா? யாரும் யாருக்காகவும் இல்லை, ஆனா எல்லாருக்காகவும் எல்லாரும் இருக்கா. அது எங்க நடக்கிறது அந்த மாதிரி அற்புதம்னா நம்மளுடைய சாய் ஃபேமிலியில மட்டும்தான் நடக்கும். ஏன்னா மற்றவாளுக்காக ப்ரேயர் பண்றது, மற்றவா நன்னா இருக்கணும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்றது மட்டும் இல்லை, அவளுக்காக நம்ம செய்யறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பா பெரிய விஷயங்கள்னு நான் சொல்லுவேன். இதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். இதெல்லாம் ஒரு சந்தர்ப்பம்.
நம்ம எதாவது வாங்கிட்டு போய் ஒரு தானம் பண்றோம்னு சொல்லிட்டு போங்களேன், ஒருத்தர் கூட நம்ம கையிலேருந்து வாங்க மாட்டா. ஆனா இதே சந்தர்ப்பத்துல பாபா உனக்காக நான் அன்னதானம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி பாருங்களேன், அடுத்த நிமிஷம் ரெண்டு பேர் நம்ம கிட்ட வந்து ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்பா. எப்படி இந்த அற்புதம் நடக்கும்? நம்ம ஆசைப்படுற விஷயங்களை அப்பப்போ எப்படியெல்லாம் மிராக்குலஸா பண்ண முடியும் அப்படிங்கிறது பாபாவுக்கு மாத்திரம்தான் தெரியும். அதுல எல்லாம் அவர் வந்து மாஸ்டர் டிகிரி வாங்கியிருக்கார். அந்த அளவுக்கு அந்த பரபிரமம் நம்மளோட சேர்ந்து வாழறது, நம்மளுக்கான விஷயங்களை நம்மளை தேடி தேடி வந்து பண்றது அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கொடுப்பினைன்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரிதான் இப்ப வரப்போற செப்டம்பர் பதினொன்னாம் தேதி அன்னைக்கு நம்ம துவாரகமாயில நடக்க போற மகாவாராகி யாகத்துல நம்மளுக்கு நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள், நடக்கிற விஷயங்கள் அத்தனையுமே மிகப்பெரிய ஒரு ஆஹ் சந்தோஷத்தையும் ஆஹ் பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் கொடுக்கறதுன்னா அதுக்கு மிக இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா வராகி ஹோமம்ங்கிறது இங்க மகாலய பட்சத்துல நடத்துறதுங்கிறது வாராகி பித்ரு ரூபேணா அப்படிங்கிற அந்த வீடியோவை கூட நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ நம்மளுடைய பெரியோர்கள் எல்லாருமே அந்த ரூபத்துல வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவா அப்படிங்கறத இதை காமிக்கிறது. கண்டிப்பாக எல்லாரும் கலந்துங்கோ, நம்ம துவாரமாய்க்கு தயவு செஞ்சு வாங்கோ. என்ன உடல்நிலை பிரச்சனை இருந்தாலும், மன பிரச்சனை இருந்தாலும், வீட்டுல என்ன பிரச்சனை இருந்தாலும் விடிவு காலம் வரணுங்கிறதா என்னுடைய ஆசை. என்ன காரணம்னா எல்லாரும் நல்லா இருந்தா நானும் நல்லா இருப்பேன், அடுத்த லைக்கு பாயசம், அந்த கான்செப்ட் தான் என்னோடது. நீங்களாம் நல்லா இருந்தேன்னா கண்டிப்பா நான் நல்லா இருப்பேன், என் குழந்தை நல்லா இருக்கும், எங்க ஆத்துக்காரர் நல்லா இருப்பா, எல்லாரும் நல்லா இருப்பா. ஸோ நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு பிரார்த்தனை மாத்திரம்தான் எனக்கு. என்ன வரும் என்ன போகும்னு எனக்கு சத்தியமா தெரியாது. ஏன்னா பணம் காசெல்லாம் நம்மளை விட்டுட்டு போயிடும். அப்புறம் என்ன பெரிய பதவி இருந்தாலும் விட்டுட்டு போயிடும். நம்மளுடைய ஆயுள் கூட எப்போ முடியும் நம்மளுக்கு தெரியாதாக, எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல அந்த மகாபுருஷர் கொடுக்குற அந்த அனுகிரகம் மட்டும் போறோம், எல்லாத்தையும் சாதிச்சுடலாங்கிற தைரியம் எனக்கு இருக்கு. அதனாலதான் இந்த பதிவை உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். இது யார் கைக்கு சேரணும் அப்படிங்கிறத அவர் நிச்சயம் பண்றார். ஆக இது உங்க தெரிஞ்சவாளுக்கெல்லாம் தயவு செஞ்சு அனுப்புங்க. என்ன காரணம்னா யாருக்கு எதன் மூலமா பிரச்சனை, எதன் மூலமா விடிவு காலம்னு யாருக்கும் தெரியாது. அது உங்க மூலமா நடந்ததானா அதற்குண்டான நல்ல பயன்கள் எல்லாம் உங்க குழந்தைகளை வந்து சேரட்டும். ஸோ இதுல உங்களுக்கு வேற என்னாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா தாராளமா கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கோ. அது மிச்ச விஷயங்கள் எல்லாம் அதில் நம்ம பேசிக்கலாம். All the very best. Baba bless you always. Om Sairam. Jai Sairam.